அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஆஹ் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சூர்யாவுடைய அகரம் அறக்கட்டளை பற்றி நம்ம போட்டிருந்தோம். அதில் நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸ் அனுப்பிச்சிருந்தாங்க. அதில் என்னென்னா, சில பேர் கேட்டிருந்தாங்க, உலக கல்வியை பற்றி எதுக்கு சொல்கிறீங்க, முஸ்லீம்களுக்கு உலக கல்வி தேவையில்லை அப்படின்னு கூட சில பேர் சொல்லியிருந்தாங்க. இது வந்து கண்டிப்பாக விரிவாக பதிலளிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இன்ஷா அல்லாஹ் இதை ஒரு பெரிய பயானாக போடுவோம். இன்னொரு கேள்வியும் வந்துருந்துச்சு. அதாவது அந்த பயானில் நான் சொல்லியிருந்தேன்னா, பெண்கள் வந்து இன்னும் நிறையா செய்யணும், ஆண்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும், பெண்கள் வந்து ஆண்கள் செய்கிற நல்லதுக்கு வந்து தடையாக இருக்கிறீங்க நிறைய பேர் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன்னா, அப்போது எத்தனையோ பெண்கள் நம்ம நன்மை செய்யறது இல்லையா, அதுக்கு ஆண்கள் தடையா இல்லையா, அப்போ ஆண்களுக்கு அறிவுரை கூறாமல் இதில் பெண்களுக்கு மட்டும் அறிவுரை கூறுற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இதில் என்னென்னா, ஆமாம் நான் சொல்லியிருந்தேன் தான். அதாவது பெண்கள் அந்த காலத்து சஹாபிய பெண்கள்லாம் எந்த அளவுக்கு சஹாபாக்களுக்கு உதவி செய்து மறுமைக்காக வேண்டி எல்லா சொத்தையும் எல்லா விஷயத்தையும் கொடுக்க தயாராக இருந்தாங்க. இப்போ ஒரு நடிகையாக இருக்கிற ஒரு ஜோதிகா அவர்களே இந்த அளவுக்கு ஒரு நல்ல பணி பண்ணுறாங்க நம்ம கணவன் அப்படின்னு சப்போர்ட் பண்ணும்போது, மறுமையை நேசிக்கிற ஒவ்வொரு பெண்களும் எந்த அளவுக்கு நம்ம நம்ம கணவனுக்கு வந்து உறுதுணையாக இருக்கணும், நல்லது செய்யும் போது நம்ம வந்து அவங்கள மோட்டிவேட் பண்ணணும், அவங்கள வந்து தடுக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லியிருந்தோம். இது வந்து ஒரு ஆண் ஆரம்பித்த ஒரு விஷயம், அது சிறப்பாக நடக்குது, இன்னும் நல்லா நடக்க நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னும் போது அவங்களுடைய ஒரு சப்போர்ட் இல்லாமல் இது வந்து நல்லா நடைபெறதுக்கு சாத்தியமே இல்லை. ஏன்னா வந்துட்டு மனைவியுடைய சப்போர்ட் இருந்தால் மட்டும் தான் ஒரு ஆணால் எதையுமே நிம்மதியாக செய்ய முடியும். இப்போ நம்ம ஏதாவது ஒரு வாழ்க்கையில் சாதிச்ச ஒரு பெண்ணை பற்றி பேசணும்னா கண்டிப்பாக இந்த பெண் எவ்வளவு நல்ல விஷயங்களை மு முன்னெடுத்து இப்போ சேரிட்டி ஃபண்டு ஆரம்பித்து இவங்க இவ்வளோ நல்லா நடத்திட்டு வராங்கன்னா அவங்க கணவன் இவங்களுக்கு எவ்வளோ துணையாக இருந்திருக்காங்க, இப்போ இந்த காலத்து கணவன்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஆண்களுக்கு நம்ம அறிவுரை சொல்லலாம். அதனால் அந்த மாதிரி விஷயம் அமையறதை பொறுத்து தான் இருக்குது. இப்போ சூர்யா ஜெயிச்சதுனால அவங்களுடைய விஷயம் அவங்களுடைய மனைவியை பாராட்டி பேசணும், பெண்களுக்கு சில அறிவுரைகள் கூறுற மாதிரி இருந்தது. இதே மாதிரி பெண்கள் முன்னுக்கு வரும்போது அவங்களுடைய கணவனுக்கு ஆதரவாகவும் அதை மாதிரி மற்றவங்க எல்லாரும் இருங்கன்னு சொல்லி ஆண்களுக்கு அறிவுரையாகவும் நம்ம சொல்லலாம். இன்ஷா அல்லாஹ் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் கமெண்ட்ல சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.